வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSTC எக்ஸாமில் பொது அறிவு பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய ஒரு சில முக்கியமான GS கொஷின்ஸை வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், இந்தியாவில் எந்த வகையான மண் அதிக பரப்பளவில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள், சிவப்பு மண், கருப்பு மண், மணல் மண், வண்டல் மண். இந்த 4 மண்ணில் இந்தியாவில் எந்த மண் அதிக பரப்பளவில் காணப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, வண்டல் மண் தான் அதிக அளவில் காணப்படுது இந்தியாவில். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் உள்ள இடம். மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் உள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், டெல்லி, மைசூர், பெங்களூர், சென்னை. இந்த 4 இடத்துல எங்கே மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, மைசூர். மைசூரில் தான் மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. ஆன்சர் வந்து மைசூர். அடுத்து பாருங்கள், சிந்து மக்கள் முதல்ல கண்டுபிடித்த உலோகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், டின், தங்கம், வெள்ளி, கார்லினியன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிந்து மக்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச உலோகம் எது? ஆப்ஷன் சி, வெள்ளி. தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் எது? கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். நம் நாட்டோடைய முதுகெலும்பு என்னது? போக்குவரத்து, தொழிற்சாலை, விவசாயம், வர்த்தகம் மற்றும் வணிகம். இந்த நாலில் எது நம் நாட்டின் முதுகெலும்பு? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, விவசாயம். அடுத்து கடைசி மௌரிய மன்னர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அசோகா, மகேந்திரா, பிரகத்ரா, சந்திரகுப்தா. இந்த 4 பேரில் கடைசி மௌரிய மன்னர் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 56வதுக்கு ஆன்சர் சி, பிரகத்ரா. பிரகத்ரதா. கடைசி மௌரிய மன்னர் பிரகத்ரதா. அடுத்து இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1947ஆ, 51ஆ, 55ஆ, 61ஆ அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்ட வருஷம் வந்து எப்போ? 1951. அலுமினியத்தின் முக்கிய ஆதாரம் ஹேமடைட், ஹார்கோலைட், பாக்சைட், பெல்ஸ்பார். அலுமினியத்துடைய முக்கிய தாது வந்து என்னது? பாக்சைட். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. 59, ரத்தம் உறைவதற்கு உதவும் விட்டமின் எது? ரத்தம் உறையிறதுக்கு உதவுற விட்டமின் ஏவா, பியா, விட்டமின் டியா, விட்டமின் கேயா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, விட்டமின் கே. ரத்தம் உறைவதற்கு உதவுவது விட்டமின் கே. பின்வருவனவற்றில் தொற்றாத நோய் எது? எய்ட்ஸ், நீரிழிவு நோய், காலரா, காசநோய். இந்த 4ல் தொற்றாத நோய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீரிழிவு நோய்.
61வது கொஸ்டின் பாருங்கள். 3, 6, 9, 12 எக்ஸட்ரா 111 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். 37, option B 38, option C 35, option D 34. Answer வந்து ஆப்ஷன் ஏ 37. அடுத்து பாருங்கள். ஒரு பகடையானது டேஸ் இருக்கும்போது அதன் ஆறு முகங்களும் சமவாய்ப்பு உடையவை என அழைக்கப்படுகிறது. பகடையானது டேஸாக இருக்கும்போது அதன் ஆறு முகங்களும் சமவாய்ப்பு உடையவை என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ சிறியதாக, ஆப்ஷன் பி சீரானதாக, ஆப்ஷன் சி ஆறு முகம் கொண்டதாக, ஆப்ஷன் டி வட்டமாக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சீரானதாக இருக்கும்போது ஆறு முகங்களும் சமவாய்ப்பு உடையவை என அழைக்கப்படுகிறது. முதல் 11 இயல் எண்களின் வர்க்கங்களின் சராசரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 26, 46, 48, 52. முதல் 11 இயல் எண்களின் வர்க்கங்களின் சராசரி எது? 63வது கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 46. 64வது கொஷின் பாருங்கள். 10 மீட்டர், 5 மீட்டர், 1.5 மீட்டர் அளவுள்ள ஒரு நீர் தொட்டியினுடைய கொள்ளளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 10, 10 மீட்டர், 5 மீட்டர், 1.5 மீட்டர் அளவுள்ள நீர்த்தொட்டியினுடைய கொள்ளளவு 75 லிட்டரா, 750 லிட்டரா, 7500 லிட்டரா, 75,000 லிட்டரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 75,000 லிட்டர். சுருக்குக பாருங்கள். 24 + 2 into 8 divided 2 minus 1. Answer பாருங்கள். Option A 30, option B 40, option C 31, option D 103 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 31. அடுத்து பாருங்கள். 66. ஒருவர் மேற்கு திசை நோக்கி நடக்க தொடங்கி பிறகு தனது வலதுபுறமாக திரும்பி மீண்டும் வலதுபுறம் திரும்பி கடைசியாக தனது இடதுபுறம் திரும்புகிறார் எனில் தற்போது அவர் எந்த திசையை நோக்கி நடக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. 66வதுக்கு ஆப்ஷன் பி தெற்கு. ஒருவர் மேற்கு திசை நோக்கி நடக்க தொடங்கி பிறகு தனது வலது புறமாக திரும்பி மீண்டும் வலது புறம் திரும்பி கடைசியாக தனது இடது புறம் திரும்புகிறார் எனில் அவர் தற்போது எந்த திசையை நோக்கி நகர்கிறார்? தெற்கு திசையை நோக்கி. 67. கீழ்கண்ட தொடரில் ஒரு உறுப்பு தவறாக உள்ளது. தவறான உறுப்பை காண்க. Option A 135, option B 216, option C 154, option D 801. 67வது கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 154. 68. அடுத்த உறுப்பை காண்க. 999, 730, 511, 314, 215 கொடுத்துட்டு அடுத்த உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள்.
ஆப்ஷன் சி 126. 69வது கொஸ்டின், 5 வருடங்களுக்கு முன்பு ஒருவருடைய வயதானது அவருடைய மகனின் வயதைப் போல் 7 மடங்கு. 5 வருடங்கள் கழித்து அவருடைய வயதானது மகனின் வயதைப் போல் 4 மடங்கு எனில் மகனுடைய தற்போதைய வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 15 வயது. 20 வேலையாட்கள் 56 மீட்டர் நீளமுள்ள சுவற்றை 6 நாட்களில் கட்டி முடிப்பர் எனில் 35 வேலையாட்கள் 3 நாட்களில் எத்தனை நீளமுள்ள சுவற்றை கட்டி முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர், 49 மீட்டர். 20 வேலையாட்கள் 56 மீட்டர் நீளமுள்ள சுவற்றை 6 நாட்களில் கட்டி முடிப்பர் எனில் 35 வேலையாட்கள் 3 நாட்களில் 49 மீட்டர் நீளமுள்ள சுவற்றை கட்டி முடிப்பர். இந்த மேக்ஸுக்கான டெரிவேஷனை வந்து நான் வீடியோ கிளாஸாக அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அதில் பார்த்துட்டு நீங்களும் இந்த மேக்ஸ் சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.